அன்பே சிவம், அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதிய நேரம் மணி மூணு. இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், சரிங்களா? காரமடை டு மேட்டுப்பாளையம் போகிற ரோடு இது. ஆல்மோஸ்ட் மேட்டுப்பாளையம் நம்ம ரீச் ஆகிட்டோம். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டையூர் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஊர் இருக்குங்க. அங்கே மாதேஸ்வரன் கோயில் அப்படிங்கிற பேரில் சிவாலயம் ஒன்று இருக்குது. பழமையான ஒரு சிவாலயம் ஒன்று இருக்குது. ஒரு சின்ன மலை, குன்று மாதிரியான ஒரு மலை, எல்லாம் பாறாங்கல் தான், ஃபுல்லாக பாறை கல், அந்த மாதிரியான ஒரு மலை இங்கே இருக்குது பக்கத்தில். ஸோ கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மாதிரி சுற்றுப்புறத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு இன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் போய் பார்க்கலாம், என்ன மாதிரியான அனுபவம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். குட்டையூர் அப்படிங்கிற இந்த பஸ் ஸ்டாப் கேட்டு வந்தீங்கன்னாலே மாதேஸ்வரன் கோயில் போகிற ரோடு அப்படியே காமிச்சிருக்காங்க, போர்டு காமிச்சிருக்காங்க. ஓம் நம சிவாய அறக்கட்டளை அப்படின்னு போட்டு குட்டையூர் அப்படின்ட்டு அவங்க அப்படியே கோவிலை வழி நடத்தி வராங்க. இதுதான் உள்ளே போகிற ரோடு, அப்படியே உள்ளே போகலாம். வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கோவில்கள்லாம் பார்க்க முடியுது. இது ஒரு பதினஞ்சு வருஷமாகவே இந்த இடம் எனக்கு ரொம்ப பரிச்சயம். அதனால் அந்த சின்ன சின்ன மாற்றங்களெல்லாம் அப்படியே தொடர்ந்து நான் வாட்ச் பண்ணிகிட்டே வரேன். முதல்ல இருந்த விட இப்போ ரொம்ப சேஞ்சஸ் வந்தாச்சுங்க. கொஞ்சம் கமர்ஷியல் மயமாயிடுச்சு. முதல்லலாம் அப்படி யாருமே நடமாட மாட்டாங்க அந்த காலத்துலலாம். ரொம்ப பகல்லையே அவ்வளோ நிசப்தமாக இருக்கும் இந்த ஏரியா. அவ்வளோதாங்க, கொஞ்சம் தூரம்தான், ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். கோயில் அடிவாரத்தில் வந்துட்டோம். வந்தீங்கனாலே இது வந்து தெற்கு திசை பார்த்து இருக்குது இந்த ஒரு கோவில். முன்னாடி போகணும், ப்ராப்பரான ஒரு முன் மண்டபம் ஒன்று இருக்குது. கார்த்திகை தீபம் அந்த டயத்தில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு லிங்கங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு பெயர்கள் இருக்குது. அந்த மலையை சுற்றியும் அப்படியே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. தென் பிரதோஷம் அந்த மாதிரி நேரங்களில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கர்நாடகாவிலேருந்து கர்நாடகா நிறைய யாத்திரை பண்ணியிருக்கோம். அங்கே இருக்கிற அனுபவங்கள் ஒரு தனி, அது ஒரு யூனிக் அப்படின்னு சொல்லலாம். இங்கேயும் ரொம்ப ரம்யமாக இருக்கும். ஒரு பதினஞ்சு வருஷமாகவே இந்த இடத்துக்கு நான் வந்துட்டுருக்கேன். ஸோ ரொம்ப மறக்க முடியாத அனுபவம். அந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் எல்லாமே நான் பார்த்துட்ருக்கேன். அன்றைக்கி இருந்த ஒரு நிசப்தம் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லலாம். கொஞ்சம் கமர்ஷியல் ஆகிடுச்சு இந்த இடம். பட் இருந்தாலும் ஓகே, நல்லா அமைதியாக இருக்குது.
ஓகே, அப்படியே மலையை சுற்றி வருவோம் ஒரு முறை. உள்ளே போகணும். போட்டிருக்காங்க, போர்டு போட்டிருக்காங்க. அப்படியே கோயிலை வந்து வலம் வரும்போது இந்த மாதிரியான அங்கங்கே சின்ன சின்ன சன்னதிகள். இது வந்து வருணலிங்கம் அப்படின்னு பேர். ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு த சிறப்பு பெயர் வச்சு அங்கங்கே அப்படியே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சின்ன மலைங்க, மலைப்பாங்கான இடம், ஒரு குன்று அப்படின்னு சொல்லலாம். பாறைகள் தான் ஃபுல்லாக இருக்கும். அங்கே முன்னாடி போனோம்னா ஸ்டெப்ஸ் இருக்குது, அப்படியே போய் பார்க்கலாம். இதுதான் போகிறக்கான வழி, இதுதான். தென் அப்படியே தொடர்ந்து முன்னேறி வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு வாசல் இருக்குங்க. வடக்கு பார்த்து இந்த வாசல் இருக்குது. இந்த வழி தான் நம்ம வந்தோம். ஸோ அப்படியே வலம் வரும் பொழுது இதோ இதுதான் மெயின் கோயிலுக்கு போகிறக்கான வாசல். இங்கே ஸ்டெப்ஸ் இருக்குது, படிக்கட்டு இருக்குது. அங்கே ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்காங்க, கோவிலுடைய புதிய தோற்றம் அப்படின்ட்டு. ஸோ மேலே கோயில் வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம மேலே போக போகிறதில்ல, அது இன்னொரு நாள் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு லாங் ஜேர்னி போகிறதுனால மழையும் லேசாக பேஞ்சிட்ருக்கு. ஸோ அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம். கோயிலை மட்டும் ஒரு முறை வலம் வந்துட்டு போகலாம் அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட்டாக இங்கே வந்திருக்கேன். ஸோ அப்படியே பதிவு செய்யலாம், உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பதிவு செய்கிறேன். பாருங்கள், இது எல்லாமே நீலகிரி மலை, நீலகிரி மாவட்டம், அதனுடைய அடிவாரம் தான் இது. மேட்டுப்பாளையம் டவுன். கீழெல்லாம் வேலைகள் நடந்துகிட்ருக்கு, எல்லாம் டெவலப் ஆகிட்டுருக்கு இந்த ஏரியாலாம். ஓகே ஓகே அப்படியே தொடர்ந்து போகலாம். ரொம்ப நாள் ஆச்சுங்க மேலே போயிட்டு. மேலே போனோம், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு ரம்யமான சூழல் பாருங்கள். ரொம்ப அமைதியாக இருக்கும். பகல் நேரத்துலலாம் வந்தோம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட்டு அப்படி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பாருங்க, இங்கே ஒரு சன்னதி இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா இந்த ரைட்டில் ஒரு ரோட் டைவர்ட் ஆகுது. இது வந்து கார் அந்த மாதிரி ஃபோர் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போகிறக்கான வழி. கோயில் அப்படியே மேலே போகலாம், வெஹிக்கிள்ஸ் போகலாம். அங்கே அப்படியே தூரத்தில் ஓதிமலை தெரியுது. அது எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களை நம்ம பதிவு செய்வோம். அப்படியே எல்லாம் கிராஸ் பண்ணி இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரம்மியமான சூழல், அமைதியாக இருக்கும். அப்படியே ஒரு பெரிய பள்ளம் மாதிரி போகும். இது ஒரு ஸ்லோப் லேண்ட். இது காலை நேரத்தில் சூரிய உதயமெல்லாம் இங்கே வந்து பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். நான் நிறைய நாள் வந்திருக்கேன், இப்போ தான் கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு.
ஓகே, கோவிலை ஒரு முறை அப்படியே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்க, இந்த பதிவில் இவ்வளோ தான். வரக்கூடிய நாட்கள் இந்த கோயிலை மேலே போய் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம், சரிங்களா? பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம், நம சிவாய், ஜெய் ஹிந்த்.